Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, அதிகாலை எழுவதால் இத்தனை நன்மைகளா, என்னென்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மனிதனின் வாழ்க்கை முறை தற்காலத்தில் மாறி வருகிறது. காரணம் இந்த டிஜிட்டல் உலகம்தான். மொபைல் பார்த்து கொண்டு பலர் இரவில் மிகவும் தாமதமாக தூங்குகிறார்கள். தாமதமாக தூங்குவது பலரின் பொழுதுபோக்காகி விட்டது. அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இதனால் காலையில் தாமதமாக எழும் பழக்கம் அதிகரித்து வருகிறது. தொலைபேசிகள் மற்றும் தொலைக்காட்சிகளின் பயன்பாடு காரணமாக தாமதமாக எழுந்திருக்கும் பழக்கம் மனித ஆரோக்கியத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என ரிசர்ச் சொல்கிறது. இதனால் பலர் நோய்வாய்ப்படுகிறார்கள். அதிகாலையில் எழுவது எவ்வளவு நல்லது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்கள் நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். உங்கள் நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஆமாம், அதிகாலையில் எழுந்திருப்பது நாள் முழுவதும் உங்களை மகிழ்ச்சியாக ஆக்குகிறது. மேலும் சுத்தமான காற்று, பறவைகளின் மென்மையான சத்தம், அதிகாலை நிசப்தம் ஆகியவை உண்மையில் உங்களை சந்தோஷப்படுத்தும். இது ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதிகாலையில் எழுந்தால் நேரம் அதிகமாக கிடைக்கும். அதனால் நாம் செய்யும் வேலையின் அளவும் அதிகரிக்கும். இது நமது தலைமை பண்பை வளர்க்கும். எனவே இரவில் சீக்கிரம் தூங்கி அதிகாலையில் எழுந்திருக்க முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ரிசர்ச்சில் அதிகாலையில் எழும் குழந்தைகள் தாமதமாக எழும் குழந்தைகளை விட ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை அறிவியல் அறிஞர்கள் கண்டறிந்துள்ளனர். அதிகாலையில் சூரியனின் பிரகாசமான ஒளியை காண்பது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறது என்றும், ஆன்டிடிரசன் மருந்துகளை விட இது பல மடங்கு உங்களுக்குள் வேலை செய்ய உதவுகிறது என்றும் கூறுகின்றனர். அதிகாலையில் எழுந்திருக்கும் போது நீங்கள் தினசரி உடற்பயிற்சி செய்வீர்கள். இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் திகழ்வீர்கள். அதிகாலையில் எழுந்தால் அன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அதை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். மேலும் அதிகாலையில் எழுந்திருப்பது சூரியனின் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் ஆரோக்கியமான பண்புகளில் ஒன்று காலை சூரிய கதிர்கள் தோலில் ஊடுருவது. மேலும் இந்த சூரிய கதிர்களிலிருந்து உங்கள் உடல் புதிய ஆற்றலை பெறுகிறது. காலை அதிர்வு அல்லது காலை சூழ்நிலை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். அதிகாலையில் எழுந்திருப்பது மனிதனை சிறந்த முறையில் செயல்பட வைக்கிறது. அவர் தனது நிறுவனத்தையும் லாபத்தை நோக்கி கொண்டு செல்ல முடியும். குளிர்ந்த காலை காற்று உங்கள் வாழ்வில் அதிசயத்தை உருவாக்கும். இந்த காற்று உங்கள் செறிவை அதிகரிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. எனவேதான் சிலர் சிறந்த காலை காற்றுக்காக காலை யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்கிறார்கள். இப்போது காலை காற்று வளிமண்டலம் குழப்பமான மனதை மாற்றி சிறந்த மற்றும் வெற்றிகரமான மனநிலையை உருவாக்குகிறது. வளிமண்டலம் புத்துணர்ச்சியுடன் மட்டுமல்லாமல் மனதையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்தலாம். மேலும் புதிய காற்று, காலையில் புதிய சூரிய ஒளி உங்கள் வலி மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இதை செய்வதன் மூலம் உங்கள் வேலையை சரியாக செய்து உங்களை லாபத்தை நோக்கி அழைத்துச் செல்ல முடியும்.
தினமும் காலையில் எழுந்தால் ஏதாவது செய்ய வேண்டும். அது பின்னாளில் உங்களின் விருப்பமாக மாறும். பின்னர் அது ஒரு லட்சியமாகவே மாறும். உதாரணமாக, நீங்கள் அதிகாலையில் எழுந்து யோகா செய்கிறீர்கள் அல்லது நடைபயிற்சி செய்கிறீர்கள் என வைத்துக்கொள்வோம். இந்த வகையான ஆர்வத்துடன் நீங்கள் இந்த மாதிரிக்கு பொருந்துகிறீர்கள். இந்த முறை ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்க உங்களை தூண்டுகிறது. மனமும் இந்த பயிற்சியை செய்ய உடலை தூண்டுகிறது. இதன் மூலம் சிறந்த வாழ்க்கை முறையை பின்பற்றலாம். அதிகாலையில் எழுந்ததும் அதிக தண்ணீர் குடிப்பது, குளிர்ந்த நீர் குளியல் போன்ற நல்ல பழக்கத்தை மேற்கொண்டு வரலாம். இந்த வகை முறை உங்களை அதிக வேலை செய்யும் நபராக ஆக்குகிறது. இது நீங்கள் செய்யும் வேலையிலேயே தெரியும். இதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தாமதமாக படுக்கைக்கு செல்வதும் தாமதமாக எழுந்திருப்பதும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். முகமும் சற்று மந்தமாக இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். எனவே நீங்கள் சீக்கிரம் எழுவது நல்லது. சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுந்து சரியான நேரத்திற்கு தூங்கச் செல்லுங்கள். அதனால் உங்களுடைய முகம் மலர்ந்திருக்கும். ஒரு நல்ல இரவு தூக்கம் கண்களுக்கு நல்ல புத்துணர்வை தரும். முகமும் பிரகாசமாக ஜொலிக்கும். ஆரோக்கியமான தோற்றம் உங்களுடையதாக இருக்கும். எனவே அதிகாலையில் எழுந்து வாழ்க்கையை தொடங்குங்கள். ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.